யார் அறிவிக்கப் போகிறார்கள் என்று ரொம்ப ஆவலோடு நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தோம். ஏன்னா நம்மளுடைய அண்ணன் அவர்கள் சிட்டிங் எம்பி, அடுத்தும் அவர்கள் வர வேண்டும் என்று நடையாளர்களாம் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் இரவு ஒரு ஒம்பது மணிக்கு சிவகங்கை தொகுதிக்கு கார்த்திக் ப சிதம்பரம் அவர்கள் எம்பி தொகுதிக்கு நிற்கிறார் என்று அறிவித்தோம். ரொம்ப மிக மகிழ்ச்சி அடைந்தோம். என்ன சிறப்புன்னு தெரியுமா? நைட்டு ஒம்பது மணிக்கு அறிவித்தாங்க சார். மறுநாள் காலையில் முதல் முதல் ஓட்டு கேன்வாசிக்கு முதல் முதல் வந்து எங்கே தெரியுமா? நடையாளர் கழகத்தான் வந்தாங்க. வந்து அது சென்டிமெண்ட்டாக வந்தாங்களா, அவர் மீது வச்சிருக்கக்கூடிய பாசத்தில் வந்தாங்களா எப்படின்னு எனக்கு தெரியாது வந்து. பட் அவ்வளோ ஒரு முதல் முதல் காலையில் ஆறு மணிக்கு எங்களுக்கு தகவல் வந்துருச்சு, நைட்டு நடையாளர் கழகத்துக்கு வர்றாங்கன்ட்டு. ஆறு மணிக்கு முதல் நிகழ்ச்சி அவங்களுடைய கேம்பெயினை தொடங்கினது நடையாளர் கழகம் தான். அப்படிப்பட்ட எம்பி அவர்களை அவர்கள் நாளை நாடாளுமன்றத்தில் கலந்து கொள்ள செல்ல இருக்கின்றதால் ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்தி பேசும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வள்ளல் அழகப்பர் நடையாளர்கள் கழகத்தின் தலைவர், என்னுடைய நீண்ட நாள் நண்பர் பெரியவர் திரு ஆனந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக என்னுடன் வந்திருக்கும் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் மாங்குடி அவர்களே மற்றும் கழகத்தின் நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நானும் இந்த கழகத்தில் உறுப்பினர் என்ற முறையிலே உங்களோடு இந்த பதினெட்டாம் ஆண்டு விழாவிலே கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஹெல்த் is wealth எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனால இந்த காலையில் வாக்கிங் பண்ணுறது, இந்த நடைபயணம் நடை செய்வது என்பது மிகவும் அவசியமான ஒரு நாள்தோறுமான பழக்கமாக நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அத்தகையவர்கள் தான் இந்த கழகத்திலே உறுப்பினராக இருப்பார்கள் என்று நம்புகிறேன். அதனால நான் வாக்கிங் போகும்போது பார்க்குற அளவுக்கு இங்கே உறுப்பினர்களை காணோம். அதனால ரெண்டாவது, அது எனக்கு என்ன பெரிய குறைனா, காலையில நடக்கிறவங்க எல்லாருமே ஆண்களாகத்தான் இருக்கிறீர்கள். பெரிய பெண்கள் பெரிய அளவில் காலையில வருவது கிடையாது. அது ஒரு பெரிய குறை எனக்கு. குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாருமே நடக்க வேண்டும். குறிப்பாக நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே ஆகிவிட்டால் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது நடக்க வேண்டும் என்பதுதான் மருத்துவர்களுடைய ஆலோசனை. அதன்படி நீங்கள் உங்களுடைய கழகத்தில் இருக்கும் அத்தனை உறுப்பினர்களும் குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்கு மூன்று நாட்களாவது நான்கு நாட்களாக நடக்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறையை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி நடக்காதவர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும். வரவங்க வராட்டி ஃபைன் போடணும். இந்த இதோட பர்பஸ் ஆஃப் இந்த நடையாளர் சங்கம் வந்து காலையில வாக் பண்றது தான். அதான் மெயின் பர்பஸ். அதானே, வேற எந்த பர்பஸும் கிடையாது இல்லை இதுக்கு. காலையில வாக் பண்றது தான். பலதரப்பட்ட அரசியல் சித்தாந்தத்தை உடையவர்கள் பலதரப்பட்ட பின்னணியிலே வருகிறீர்கள். எல்லாரும் மற்ற விஷயங்களிலே ஒன்றுபடாவிட்டாலும் காலையில வாக் பண்ணுன்றதுல ஒன்றுபடுகிறீர்கள். அதனால காலையில குறைஞ்சபட்சம் மூணு முறையாவது மூன்று நான்கு முறையா நடக்க வேண்டும். அப்படி நடக்காதவர்களுக்கு நீங்கள் ஒரு அபராதம் அளிக்க வேண்டும் என்று உங்களுடைய விதிமுறைகளில் நீங்கள் ஒரு திருத்தம் கொண்டு வர வேண்டும். அதற்கு மேலாக குடும்பத்தில் இருக்கும் குறிப்பாக பெண்களும் நடக்க வேண்டும். நான் வரைக்கும் வந்து காலையில வரைக்கும் நான் நிறைய தடவை வந்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்குலாம் அப்பப்போ காலையில வருவேன். வந்து வாக் பண்ணும்போது பெண்களை பார்ப்பதே கிடையாது. குடும்ப தலைவிகள் தங்களுக்கென்று தங்களுடைய உடல்நிலையை வந்து அக்கறை கொண்டு கண்டிப்பாக அவர்களும் உடல் பயிற்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே நான் டெல்லி செல்ல வேண்டிய கடமையில இருக்கிறேன். அதனால் இந்த நிகழ்ச்சியில முழுமையாக என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெற வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் கடந்த முறை இந்த முறை தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் உங்க சங்க நம்மளுடைய சங்கத்துக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் பொழுது ஒரு அறிவிக்கையை வெளியிட்டேன். ஸ்வச் பாரத் என்று நமது நாட்டிலே ஒரு ஒரு புரோகிராம் இருக்கிறது. அதன்படி தூய்மையான நகரங்கள் என்று பட்டியலிடுகிறார்கள். இதுல இருந்து டாப் டுவெண்ட்டி லிஸ்ட்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க நம்பர் ஒன்னா இருக்கிறது இந்தோர். கடைசி மூணு நாலு வருஷமாவே நீங்க பாத்தீங்கன்னா கன்சிஸ்டண்டா இந்தோர் தான் இந்தியாவிலே தூய்மையான நகரம் என்று பட்டம் பெற்று வருகிறது. அந்த டாப் டுவெண்ட்டி லிஸ்ட்ல, அதாவது முதல் இருபது வரிசையில இருக்கும் நகரத்துல ஒரு நகரம் கூட தமிழ்நாட்டை சார்ந்தது கிடையாது. இது எனக்கு பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. மற்ற குறியீடுகளிலெல்லாம் தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது. மருத்துவர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதினோரு சதவீத மருத்துவர்களை தமிழ்நாடு தான் உற்பத்தி செய்கின்றார்கள். மேனுஃபேக்சரிங்ல நம்ம லீடிங்கா இருக்கிறோம். நம்ம வந்து கல்வித்துறையில முன்னணியா இருக்கிறோம். ஆனா இந்த தூய்மை துறையில வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறது. அதனால என்னுடைய குறிக்கோள் என்னவென்றால், இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள என்னுடைய பதவி காலம் முடிவுறதுக்குள்ள காரைக்குடியும் சிவகங்கையும் அந்த டாப் டுவெண்ட்டி லிஸ்ட்ல ஸ்வச் பாரத் லிஸ்ட்ல வரணும். அந்த டாப் டுவெண்ட்டி லிஸ்ட்ல ஸ்வச் பாரத் லிஸ்ட்ல வரணும்னா ஏதோ நான் மட்டும் விரும்பி இங்க இருக்கிற நகராட்சி மட்டும் அதுக்கு ஒத்துழைச்சு, ஒத்துழைக்கல அது வேற விஷயம், ஒத்துழைச்சு அதை பண்ணிட்டாங்கன்னாக்க அது வந்து வந்துடும் நினைக்க கூடாது. நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற நகர் நகர்ல வசிப்பவர்கள் அதுல பங்கேற்பதால் தான் அது வெற்றி அடைகிறது. ஏன்னா ஒரு ஊரை வந்து தூய்மையாக வைக்க வேண்டும் என்றால் எல்லோருமே பங்கேற்க வேண்டும். அது வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு டெய்லி ஹேபிட் ஆகணும். அப்படி நம்ம காலையில எழுந்திரிச்சு நம்ம வாக்கிங் போறது ஹேபிட்டோ, அதே மாதிரி நம்ம வந்து குப்பையை வந்து அதை பிரித்து போட வேண்டும், குப்பை தொட்டியில போடணும், கிளீனா வைக்கணும் அப்படின்றது நமக்கு ஒரு ஹேபிட்டா வரணும். அந்த ஹேபிட்ன்றது நகரத்தில் இருக்கவங்க எல்லாருமே அதுல பங்கேற்றாதான் அது முடியும். ஏதோ நகர ஒரு நகர நகராட்சி மட்டும் அதை தூய்மை பண்ணி அரசாங்கம் மட்டும் அதை தூய்மை பண்ணா மட்டும் நடக்காது. நீங்க வந்து இண்டோரை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா இந்தோர் வந்து ரொம்ப சாதாரணமான ஊர். அது ஒன்றும் தமிழ் இது மத்திய பிரதேசன்றது தமிழ்நாட்டோட அளவுக்கு இன்னும் ஒரு வளர்ச்சி அடைந்த. வாங்க திரு கரு பழனியப்பன் அவர்களே, வருக வருக. ம்.
நம்ம வந்து மத்திய பிரதேசம் ஒரு படிப்பறிவிலேயோ ஒரு தொழில்நுட்பத்திலேயோ தமிழ்நாட்டை விட முன் முன்னுக்கு வந்த மாநிலம் கிடையாது. ஆனாலும் அந்த ஊர்ல இந்தோரை வந்து இன்னைக்கு வந்து தூய்மையான நகரத்துல நம்பர் ஒன் நகரமா ஆக்கியிருக்காங்க. அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அங்க இருக்க நகராட்சியும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதை வந்து மாற்றினார்கள். அதை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதற்கு குறிப்பாக இந்த நம்முடைய அழகப்பர் நடையாளர்கள் கழகத்தில் இருப்பவர்கள் ஒத்துழைக்க வேண்டும். ஏன்னா நீங்க தான் இந்த இந்த நகரத்தை பொறுத்த வரைக்கும் இன்டெலிஜென்சியா நீங்க தான். ஏன்னா எல்லாம் பெரும்பாலும் இந்த இதுல உறுப்பினராக இருக்கிறவர்கள் வழக்கறிஞர்களாக இருக்கிறீர்கள், தொழிலதிபராக இருக்கிறீர்கள், வந்து ஆசிரியர்களாக இருக்கிறீர்கள், பேராசிரியர்களாக இருக்கிறீர்கள், மருத்துவர்களாக இருக்கிறீர்கள். இந்த இந்த நகரத்தை பொறுத்த வரைக்கும் இன்டெலிஜென்சியான்றது நீங்க தான். சமுதாயத்துல இன்டெலிஜென்சியான்றது அதுக்காக அந்த ஒரு தாட் லீடர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாட் லீடர்ஸ் இந்த இந்த சங்கத்துல தான் இருக்கீங்க. நீங்க இதற்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். உங்க பகுதியில நீங்கள் மற்றவர்களை மோட்டிவேட் செய்து எல்லோரும் இதுல சேர்ந்து இந்த முயற்சியில ஈடுபட்டால் தான் நம்ம நகரத்தை தூய்மையாக்க முடியும். இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல பண்ண முடியவே முடியாது. என்னை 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 பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் மூணு நாலு வருஷம் இது பண்றதுக்கு நிறைய இடையூறுகள் இருக்கிறது. இதுல போய் நான் இறங்குனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது இதுல எப்படி எவ்வளவுக்கு எவ்வளவு ஒத்துழைப்பு இல்லை என்பது எனக்கு எல்லாம் தெரியுது. நிறைய பேர் வந்து சும்மா வந்து வாய் வழியா அவருடைய உறுதிமொழியை கொடுக்கிறார்களே, நடைமுறையில யாரும் இதில் வந்து செய்வது கிடையாது. எனக்கு எனக்கு ஒரே ஒரு ஆசை, திரு ஆனந்தன் அவர்களே, முதல்ல நீங்க என்ன செய்யணும்னா நம்ம வாக் பண்ற அழகப்பா காலேஜ் யூனிவர்சிட்டி கிரவுண்டை வந்து சுத்தம் பண்றதுக்கு நம்மளே பண்ணணும். இதுக்காக நீங்க வந்து ஆளெல்லாம் வைக்க வேண்டாம். நீங்க நடக்கும் பொழுது அது பேர் பிளாகிங். இப்ப நீங்க பாத்தீங்கன்னாவே நடக்கும் பொழுது நம்மளே பாக்குற குப்பையை எடுக்கிறது பேர் தான் பிளாகிங். அது முதல்ல நம்ம வாக் பண்ற கிரவுண்டை நீங்க சுத்தம் பண்ணணும். நீங்க அங்கேயே போய் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா நீங்களே வேணா அங்க இருக்கிற குப்பையெல்லாத்தையும் அள்ளி வெயிட் போட்டு பார்த்தா ஒரு பத்து இருபது கிலோக்கு வெயிட் அங்க குப்பை இருக்கும், ஏற்கனவே இருக்கும். இப்ப போய் பார்த்தா கூட இருக்கும். பிளாஸ்டிக் பை இருக்கு, ஒத்த செருப்பு இருக்கு, ஷூ இருக்கு, பந்து கிடக்குது, உடஞ்சு போன பேட் இருக்கு, நிறைய விஷயம் இருக்குங்க. அதை நம்ம சுத்தம் பண்ணணும். அந்த கிரவுண்டை சுத்தம் பண்ண வேண்டியது என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு ரெண்டு ஒரே நாள்ல நீங்க பண்ணிடலாம். நீங்க எல்லா மெம்பர்ஸும் ஒரு நாள் காலையில வந்து வாக்கிங் பண்ணும்போது உங்க கண்ணுக்கு படுற குப்பையை நீங்க எடுத்து அது நீங்க பண்ணீங்கனாலே அது வெற்றி அடையும். அதை ஒரு முன்னுதாரணமாக வைத்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய காரைக்குடி நகரம், சிவகங்கை நகரமும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாப் டுவெண்ட்டி லிஸ்ட்ல வருவதற்கான முயற்சிகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்காக நான் வந்து தனிப்பட்ட முறையில ஒரு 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 நிர்வாக அதிகாரியை நியமித்திருக்கிறேன். அவர்கள் வந்து உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், திரு ஆனந்தன் அவர்கள் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அவங்க கோஆபரேட் பண்ணி என்னென்ன சிட்டிசன்ஸ் ப்ரோக்ராம், அதாவது இங்க இருக்கும் நகர்வாசிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணலாம் என்பதை எடுத்து சொல்வார்கள். அதெல்லாம் நீங்க ஒத்துழைத்தீர்கள் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்குள்ள கண்டிப்பாக இந்த ஸ்வச் பாரத் டாப் டுவெண்ட்டி லிஸ்ட்ல நான் நம்பர் ஒன்னு வரும்லாம் சொல்லல, காரைக்குடியை சிவகங்கையும் கொண்டு வரலாம். இது வெறும் நகராட்சியில் இருக்கிறவர்கள் அவர்கள் துப்புரவு பணியாளர்களை நம்பி மட்டுமே இதை பண்ண முடியாது. நாம் எல்லோரும் ஒத்துழைத்தால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். நம்ம ஊர்ல எல்லாருமே அரசாங்கத்தை குறை சொல்லுவோம், எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது போய் ஒரு மேடையில ஒரு ஒரு மேடையில போய் பேச சொன்னோம்னா அரசாங்கத்தை குறை சொல்லுவோம், பேட்டியில சொன்னா அரசாங்கத்தை சொல்லுவோம். ஆனா ஜனநாயகம் என்பது குடிமக்களும் சேர்ந்து அந்த அதுல பங்கேற்பது தான் ஜனநாயகம். அதாவது டெமோக்ரஸின்றது ஏதோ ஓட்டு போட்டுட்டு அரசாங்கம் வந்துருச்சு, அரசாங்கம் அந்த வேலையை செய்ய போது நம்ம சும்மா இருப்போம், அரசாங்கம் தான் எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லாம நம்மளும் சேர்ந்து அதுல பங்கேற்க வேண்டும். குறிப்பாக எங்க துணைவேந்தரும் வந்திருக்கிறார், உங்க கல்லூரியில இருக்கும் மாணவர்களும் வர வேண்டும். அவர்களாம் வரல, வாலண்டியர்ஸ் ரொம்ப பேர் வரல. அன்னைக்கு ஒரு நாள் ரேலி நடத்தணும், ரேலிக்கு எல்லாரும் வந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் கிளீனிங் யாராவது வாங்கன்னு சொன்னா யாரும் வரல. வந்தோன்னு முதல் கேள்வி கேட்கறாங்க, எனக்கு என்ன சர்டிபிகேட் கொடுப்பீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் அந்த அளவுக்கு தான் நம்மளோட சிட்டிசன்ஸ் பார்ட்டிசிபேஷன் இருக்கு நம்ம ஊர்ல.
இது நான் போட்டுக்கிறேன், நீ அதை போய் கட்டிட்டு வா.
வாலண்டியரிசம்லாம் ரொம்ப கிடையாது. அன்னைக்கு வந்தாங்க, ரேலிக்கு வந்தாங்க, ரேலியில வந்து ஊரை தூய்மையா வச்சுக்கணும்னு கோஷம் போட்டு எல்லாரும் ஒரு வாக் பண்ணிட்டு போயிட்டாங்க.
நீ கட்டிட்டு வா.
ஒழிய அதுக்கு அடுத்த நாள் ஒரு அஞ்சு பத்து பேர் வருவாங்க எதிர்பார்த்தா ஒருத்தர் கூட வரல. இதெல்லாம் நிறைய நிர்வாக சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. இதுல எல்லாம் அதையெல்லாம் தாண்டி தான் அதை பண்ண முடியும். அதுக்காக நான் முயற்சி எடுக்க போறேன். ஆனா அந்த முயற்சி எடுக்க வேண்டும் என்றால் இந்த நகரத்துல இருக்கும், அதாவது எலிட் கிரௌட், அதாவது இந்த நகரத்துல இருக்கும் படித்தவர்கள் எல்லாருமே இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடியவர்கள், தாட் லீடர்ஸ் ஆன நீங்கள் இதில் ஒத்துழைக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். ச- சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.